கலிரே கணபதியே உயர் கற்பனை கடந்த கணபதியே கரிமுக வதனே கற்பகமே உன் சொல்லலடி தருவாய் கற்பகமே மாதா பிதா குரு தெய்வம் இவர்களை முதலிலே வணங்கி என்னுடைய இந்த முதல் பதிவை வெளியிடுகிறேன் இந்த சேனல்ல இப்போ பார்க்கக்கூடியவர்களும் சரி இதற்கு முன்னால் பார்த்திருந்தாலும் சரி முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நாம் தற்பொழுது மார்ச் மாத பலன் பார்க்க போகிறோம் இந்த மார்ச் மாதத்தில் என்னென்ன நல்ல பலன் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் கிடைக்க உள்ளது என்பதை தற்பொழுது பார்ப்போம் முதல்ல இந்த மாதத்தின் தொடக்கமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப அருமையாக இருக்குது ஏன் அப்படின்னா மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை தொடங்குது அது மட்டும் அல்லாது சுபமுகூர்த்தம் அன்று இந்த மார்ச் மாதத்தின் முதல் நாளே பார்த்தீங்க அப்படின்னா மிக அற்புதமான ஒரு மாதம் இந்த தேதியில் பிறந்தவர்கள் எல்லோரும் பார்த்திங்கன்னா நல்ல உயர் பதவியில் இருப்பாங்க கொஞ்சம் செல்வாக்கா இருப்பாங்க செல்வாக்கா மட்டும் கிடையாது பிரபலங்களாக இருப்பாங்க அவங்கவுங்க ஊருக்கு தகுந்த மாதிரி குறிப்பாக இந்த மார்ச் ஒன்றுல தான் நம்முடைய தற்போதைய முதல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பிறந்த தினம் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நம்ம வந்து இது ஜோதிட அடிப்படையில் தான் பார்க்குறோமே தவிர மற்றபடி வந்து அரசியலாக யாரும் வந்து நினைக்க வேண்டாம் கடகராசி நேர்களே இந்த மார்ச் மாதம் கடகார கடகராசி நேர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் தரப்போகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் நம்ம இப்போ பார்க்கலாமா பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்னம் அதாவது உங்களுடைய குண அதிசயங்கள் எப்படிப்பட்ட குணதிசயங்கள் அப்படின்னு சொன்னேன் குடும்பத்தை காவந்து பண்றது காவந்துங்கிறது என்ன அப்படின்னா அனுசரணையாக ஓட்டி போகணும் தன்னுடைய குடும்பத்தை மற்றவங்க குடும்பத்தை இல்லை கண்டிப்பாக பார்க்க மாட்டீங்க அது வேற அதே வேலை என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் தன்னுடைய குடும்பத்தை கவன கவனிப்பதில் தங்களை போன்ற ஒரு நல் உள்ளம் படைத்தவர் நல்ல புத்திசாலி வேற யாருமே இருக்க மாட்டாங்க கடகராசினேன் பார்த்தீங்கன்னா நான் இன்னும் அது வெளிப்படையாக சொல்கிறேன் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிறது மாதிரி நன்றி தங்களுடைய ராசியினுடைய அடையாளம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும் அது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தன்னுடைய குஞ்சுகளை மடியில் வைத்து கவந்து பண்ணும் இந்த உள்ளம் இயற்கையாக தங்களுக்கு உண்டு தன்னுடைய குடும்பத்தை எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி சரிங்களா ஆனால் அதில் எந்த வழியில் போய் காப்பாற்றணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும் வேற யாருக்கும் தெரியாது அதே நேரத்தில் சில விஷயங்கள்ல குறுக்குளியில போகணும் அப்படிங்கிறது எண்ணமும் உடையவர் இதை வந்து நான் குத்தி காமிக்கணுங்கிறதுக்காக சொல்லவில்லை இந்த மாதிரி சிந்தனைகளை தயவு செய்து கொஞ்சம் இது இயற்கையாக தங்களுக்கு உண்டு ஆமாம் சீக்கிரமே போயிடலாமே ஒரு கோவிலுக்கே போகிறோம் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா கொஞ்சம் நேராக போனால் கொஞ்சம் லேட்டாகும் குறுக்க போனால் கொஞ்சம் ஈஸியாக போயிடும் அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது சரிங்களா ஆமாம் சரி இதெல்லாம் இருந்தாலும் ஒரு செயலை செய்ய வேண்டுமே ஆனால் தாங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டால் பத்து பேர்ட்ட ஐடியா கேட்பீங்க ஆமாம் கேட்டுட்டு கடைசியாக என்ன பண்ணுவீங்க அப்படின்னா இந்த பத்து பேர் சொன்ன ஐடியாவையும் செய்ய மாட்டீங்க தங்களுடைய சிந்தனை எதுவோ அதைத்தான் செய்வீங்க அது மட்டுமாங்க இப்போ ஜோசியமே பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் நம்ப மாட்டீங்க ஜோதிடரை கண்டிப்பாக நம்ம மண் எல்லாம் உலகத்துல எல்லாம் பார்க்கலாம் என் வாழ்க்கையை எப்படி பண்ணணும் எனக்கு தெரியும் நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா தன்னுடைய குடும்பத்தை காவந்து செய்வதில் தங்களை தவிர வேறு எவருக்கும் அந்த இடத்துல இடம் இல்லை அந்த மாதிரி சிந்தனையும் சரி செயலும் சரி தங்களுக்குத்தான் வேற யாருக்குமே கிடையாது ஆகையினால் நீங்கள் நீங்க என்ன நினைப்பீங்க தானே சும்மா எதை சொல்கிறாங்க அவ்வளோதான் அதுக்காக வந்தேன் எதோ சொல்லுங்கள் அவ்வளோதான் அப்படிங்கிறது தான் நீங்கள் கேட்டுப்பீங்க ஆக இந்த மாதம் தங்களுக்கு தொடக்கமே வெற்றி தாங்க இந்த மாதத்தினுடைய தொடக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்னங்க எங்களுக்கு வந்து இப்போ அஷ்டம அதாவது அஷ்டமச்சனி செனி இதெல்லாம் இருக்குது எப்போ அப்படின்னா இந்த ஒரு மாத காலங்கள் முப்பது நாட்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமோகமாக இருக்குது பார்த்திங்கன்னா ஆமாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய உற்றார் உறவினருக்கு உதவி செய்கிறது அதில் நீங்கள் தான் முதலிடத்தை வகுப்பீங்க இந்த மாதம் ஒரு கல்யாணம் வச்சுருக்காங்க அவர் காசு கேட்டிருக்காரு ஆமாம் எல்லா பக்கமும் அழையிறாங்க கிடைக்கல சரி வாங்க நான் ஒன்று உங்கள் கையில் இருந்து கொடுத்து உதவி பண்ணுவீங்க இல்லை அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்கிட்ட போய் அவங்களுக்கு வழிகாணிட்டீங்க இது பெரிய விஷயம் இல்லையா ஒரு திருமண உதவி செய்வது என்பது மிகப்பெரிய ஒரு உதவி வாழ்நாளில் திருமணம் என்பது ஒரு முறை அதுக்கு உதவி செய்கிறது வந்து இதுக்கெல்லாம் வந்து பாக்கியம் செய்து வைத்திருக்க வேண்டும் இந்த அமைப்பு இந்த மாதம் தங்களுக்கு உண்டு நீங்க ஆமா மற்றவங்களுக்கு செய்கிறது உதவி செய்கிறது இதன் மூலம் தங்களுக்கு பின்னால் அதாவது என்ன சொல்றதுன்னா இதெல்லாம் வந்து சேவிங் உங்களுக்கு இந்த மாதிரி உதவி செய்வதெல்லாம் பிற்காலத்தில் தங்களுக்கு பலனளிக்கும் அது மட்டும் இக்காலத்தில் இந்த மாதத்தில் தங்களுக்கு எது அப்படின்னா மற்றவங்க உங்களை வாழ்த்துவாங்க அது பெரிய விஷயம் இல்லையா வாழ்த்துவது வாழ்த்துவதற்கான வழிகளை காண்பது சரிங்களா எதையுமே பிரதிபலனை எதிர்பார்க்காது நீங்கள் இதை செய்வீங்க கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்ன ஏகப்பட்ட நண்பர்கள் உற்றார் உறவினர்கள் உங்களை புகழ்வார்கள் அதே வேளை பதினாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு சற்று ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தசாபத்தி படி திடீர் அதிர்ஷ்டம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகம் அது லாட்ரியாக இருக்கலாம் எது வேணாலும் இருக்கலாம் மற்றவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சற்று அசிங்க பெயர் அசிங்கம்னா அவனை நம்பித்தாயாக போனேன் அவன் சொன்னான்னு பார்த்தீங்கன்னா அது நடக்கவே இல்லை திருட்டு பெயர் அந்த மாதிரியான பெயர் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு இதிலிருந்து தாங்கள் விடுதலை அடைவதற்கு இந்த மாதம் சூரிய பகவானை வழிபட வேண்டும் சூரிய பகவானை எப்போ வழிபடணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னா காலை கூடுதல் உதயமாயிருக்கும் பார்த்தீங்களா குளிச்சிட்டு நீங்க அவரை வழிபட்டீங்கன்னாக்க இந்த அசிங்கம் என்ப பிரச்சனை அதுல இருந்து விடுபடலாம் மேக்சிமம் இது பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு சதமான மக்களுக்கு மட்டும்தான் கடகராசியில எல்லாருக்கும் கிடையாது சரிங்களா ஆமாம் மற்றபடி உங்களுக்கு நல்ல பெயர் கிட்டும் எல்லோரும் உங்களை புகழ்வார்கள் ஏம்பமாம். நன்றி வணக்கம்